வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பயிரை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் என்னென்னு யோசிக்கிறீங்களா? வாங்க நம்ம செய்யலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு கப் அளவு பச்சை பயிறு தான் எடுத்திருக்கேன். அதில் தான் உங்களுக்கு எப்படின்னு செய்யணும்னு சொல்லி காமிக்க போகிறேன். பார்க்குறீங்களா? இந்த மாதிரி ஒரு கடாயில் பச்சை பயிரை நல்லா வறுத்துக்கோங்க, சரியா? இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஃப்ளேமை மீடியத்துலேயே வச்சுக்கோங்க, ஓவர் ஃப்ளேமில் வச்சுக்கிறாதீங்க. ஏன்னா போட்டோன்னே கருகிரும். ஸோ இது நல்லா வறுபடணும். வறுக்காமல் நீங்கள் அரைங்குறையாக எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வயிறு வலி ஏற்படுங்க. ஸோ எந்த அளவுக்கு நல்லா வறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதோட கலர் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கு தெரியுதா? பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நல்லாவே சேஞ்ச் ஆகும். பார்த்து ரொம்ப கறிக்கிறாமல் கலர் சேஞ்ச் ஆகுது. நல்லா வாசமாகவும் இருக்குங்க நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கும்போது. அவ்வளோதாங்க, எனக்கு இந்த பக்குவம் போதும். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்ற போகிறோங்க. பாருங்கள், நான் ஒரு முக்கால் கப்பு தான், ஒரு கப்பு கிடையாது, ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முக்கால் கப்புக்கு இப்போ பாருங்கள், முக்கால் கப் தேங்காய் பூ போடுறேன். நீங்கள் தேங்காய் பூ இல்லாட்டினா தேங்காவை கூட நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி சில்லு சில்லாக போட்டுக்கோங்க, சரியா? இப்போ கூடவே கொஞ்சமாக பாதாம் பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்க்குறேன். ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. கூடவே முக்கால் கப் வெல்லத்தை இந்த மாதிரி பொடிசாக நச்சு வச்சுருக்கேங்க. இந்த முக்கால் கப்புங்கிறது உங்களோட விருப்பம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தறப்பல் நீங்கள் போட்டுக்கிற வேண்டியதாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதாங்க. இது என்ன பண்ணணும், நல்லா கரகரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம தேங்காய் பால் எடுப்போம்ல, அது மாதிரி இதில் நம்ம பால் எடுக்க போகிறோம், அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் நல்லா தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணுற மாதிரி அரைச்சிக்கோங்க, சரியா? இந்தா இந்த மாதிரி அரைச்சிட்டு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம வடிகட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒரு பெரிய வடிகட்டி வச்சு நீங்கள் அதில் வடிகட்டுங்க. நல்லா கரண்டியை வச்சு அமுத்தி அமுத்தி விட்ருங்க. அப்போ தான் அந்த சாரெல்லாம் கீழே இறங்கும். நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அதோட பால்லாம் கீழே இறங்கும். பற்றிலாம் இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டிங்கன்னா நல்லா இதில் உள்ள பால்லாம் இறங்கிரும். இப்போ இந்த பால் எத்தனை தடவை எடுக்க போகிறேன்னா, நான் மூணு தடவை எடுக்க போகிறேங்க. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம்ல, ஸோ அது திக்காக நம்ம நமக்கு திக்காக தான் கிடைக்கும். பாருங்கள், அதையும் நான் நல்லா அமுத்தி நல்லா தேங்காய் பால் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த பச்சை பயிரை வந்து பால் மாதிரி எடுத்துக்கோங்க, சரியா? இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஒரு தடவை தான் ஸ்டவ் ஆன் பண்ணோம். ஆன் பண்ணி என்ன பண்ணோம், வறுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம கையில் உள்ளதை வச்சு தான் செஞ்சோம். பார்த்தீங்களா? அந்த தேங்காய் பால் எவ்வளோ திக்காக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது அப்படியே கலந்து பாருங்கள், அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்குங்க. இது நம்ம உடல் சூட்டை வந்து தணிக்குங்க. இந்த வெயிலுக்கு சம்மர் நேரத்தில் குழந்தைகளுக்கும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம தேங்காய் பாலுக்கு பதில் என்ன பண்ண போகிறோம், இதையும் கொஞ்சம் செஞ்சு குடிச்சீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். இப்போ அந்த தே இந்த பாலை என்ன பண்ணேன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேங்க.
பார்த்தீங்களா? மாறவே இல்லை பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படவே வேணாம், தாராளமாக நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணலாம் வீட்டில். அவ்வளோதான். இப்போ நான் இது உங்களுடைய ஆப்ஷன் தான். நான் சப்ஜா விதை கொஞ்சம் எனக்கு சேர்த்துக்கணுங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? சப்ஜா விதை ரெண்டு ஐஸ் கட்டி போட்டு நீங்கள் இந்த பாலை ஊற்றி நீங்கள் குடிக்க வேண்டியதாங்க. இந்த இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம இந்த சம்மர் நேரத்தில் விதவிதமாக ட்ரிங்க்ஸ் குழந்தைகளுக்கு கொடுப்போம்ல, ஸோ இதையும் நீங்கள் சேர்த்திங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதாகவே இருக்கும். ஓகேவா? ஓகே நண்பர்களே, நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Traditional vlog subscribe பண்ணுங்கள் நண்பர்களே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இதோட ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம என்னங்க கொடுக்க போகிறோம் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பர்களே, thank you.